Vijay என்பார் ajith என்பார் தன்னறிவால் Vijayakanth அறியாதவர் அப்படிங்கிற ஒரு புது குரலோடு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று வந்து ரெண்டு சம்பவம். நீண்ட நாள் கழித்து திரைநீதி செல்வம் அப்படிங்கிற ஒரு மூத்த பிஆர்ஓவை மீட் பண்ண, அவர் Vijayakanth இனுடைய ஆரம்ப காலங்களில் அவரோட ட்ராவல் பண்ணவர். அவர் கட்சி ஆரம்பித்து ட்ராவல் பண்ணுற வரைக்கும் அவரோட இருந்தவர் திரைநீதி செல்வம். ரொம்ப ரொம்ப Vijayakanth இவர் அண்ணன் என்று கூப்பிடுவதும் இவர் வந்து கேப்டன் கூப்பிடுறதுமா ரொம்ப அன்போடு இருக்கிறவங்க. இதை நான் பல நேரம் பார்த்துருக்கேன். அவங்க ரெண்டு பேரையுமே ரொம்ப அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நான் பல முறை நேரில் பார்த்துருக்கேன். அவரை வந்து நேற்று மீட் பண்ண அவர் ஒரு தகவல் ஒன்று சொன்னார். அது என்னங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். இன்னொரு சம்பவம், ஒரு வீடியோ நேற்று சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டு. Vijayakanth அவர்களுடைய நினைவு நாள், அதுக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் அப்படியே திரண்டு வந்து ஒரு பேரணியாக அவருக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. அந்த அஞ்சலி நிகழ்வில் பிரேமலதா நெகிழ்ந்தது, அழுதது எல்லாத்தையுமே வீடியோக்களில் நீங்கள் பார்த்துருக்கலாம். இதற்கு Vijay வரவில்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குறையாக இருக்குது. அட்லீஸ்ட்டு ஒரு ட்விட்டாவது போட்டு அவருடைய அஞ்சலியை அவர் செலுத்தியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு பொதுவான கருத்தாக இருக்குது. அவர் வந்து பிரேமலதா கூட பேசியிருக்கலாம், அல்லது அவருடைய மகன்கள் இருவர் இப்போ தான் மீட் பண்ணாங்க அவரை, Vijay ஐ. ஸோ அந்த நேரத்தில் அவர் வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கலாம். பட் என்னதான் இருந்தாலும் இன்றைக்கி ஒரு அரசியல் தலைவராக மாறின அவர் பொது வெளியில் வந்து Vijayakanth உடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வது தான் சரியாக இருந்திருக்கும். ஏன்னா இன்றைக்கி Vijayakanth மீது அவருடைய இறப்புக்கு பிறகு ஒரு பெரிய பேரன்பு செலுத்திகிட்டு இருக்காங்க மக்கள். அவர் இறப்புக்கு முன்னால் அவர் பற்றிய ஒரு கருத்து இங்கே இருந்துச்சு, இறப்புக்கு பின்னால் அப்படியே அது வேறொன்றாக மாறி இருக்குது. பல பேர் வந்து அவரை கிட்டத்தட்ட கடவுளாக கொண்டாடுகிற ஒரு சூழலை இங்கே உருவாக்கிட்டு இருக்காங்க. அது தானாக உருவாகணுங்கிறது வேற. ஏன்னா இப்போ கேப்டன் குரு பூஜை அப்படிங்கிறதுலலாம் நமக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா தேவர் குரு பூஜை எப்படி வந்து பிரபலமானதோ அது மாதிரி கேப்டன் குரு பூஜை பிரபலமாகணும்னு அவங்க மனைவி நினைக்கிறாங்க. அதற்காக சில வார்த்தைகளை அவங்க பயன்படுத்துகிறாங்கங்கிறத முழுமையாக உணர முடியுது. இன்றைக்கி வர்ற இந்த ஆயிரக்கணக்கான கூட்டம் நாளைக்கு இன்னும் பெருகி இன்னும் பெருகி ஒரு காலத்தில் அங்கே இருமுடி கட்டி தீ மிதித்து இந்த மாதிரி காமெடிகள்லாம் நடப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட்டு Vijayakanth ஒரு மிகச்சிறந்த மனிதாபிமானம் மிக்கவருங்கிறதுல எந்த மாற்று கருத்தே இல்லை. அது அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதற்காக அவரை கடவுளாக்கியோ தெய்வமாக்கியோ கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. ஏதோ ஒன்று இங்கே ஒரு முன்னுதாரணம் இருக்குங்கிறதுக்காக அதையே நாம் பின்பற்ற வேண்டும் என்று நினைப்பது அவ்வளவு சரியான விஷயம் அல்லங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த நிகழ்வில் புஸ்ஸி ஆனந்த் வந்திருக்கிறாரு. Vijay ஏ நேரில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் Vijayakanth தொண்டர்களுடைய விருப்பமாக இருக்குது. பட் அவர் வரலை, அவர் ட்விட்டும் போடலை. அது என்னன்னு நமக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் புரியல. ஆனால் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவர் இங்கு வருவதற்கு காவல்துறை அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி காவல்துறை அனுமதி கொடுக்காம இருக்கும், இவங்க அனுமதி கேட்டாங்கங்கிற ஒரு கேள்வி இது பின்னால் இருக்குது. நீங்கள் வந்து பேரணியாக வருவதற்கு தான் அனுமதி கேட்கணும் அரசுக்கிட்ட. ஒரு தனிநபர் போய் ஒரு சமாதியில் அஞ்சலி செலுத்துவதற்கு நீங்கள் அரசுக்கிட்ட அனுமதி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. Vijay அப்படி அனுமதி கேட்டதாகவும் தெரியல, ஏன்னா போலீஸ் ரெக்கார்டில் எதுவுமே அப்படி இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வருவதற்கு அனுமதி கேட்டதாகவும் அந்த அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் இங்கே ஒரு தகவலை பரப்பிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, இந்த நிகழ்வு குறித்து Vijay மீது பெருசாக விமர்சனம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்காக ஏதோ பூசி மெழுகி ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து புஸ்ஸி ஆனந்த் காரில் வந்து இறங்கும்போது Vijayakanth இனுடைய தொண்டர் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறார், ஒரு ரசிகர், ஏங்க Vijay வல்லியா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. என்ன Vijay ன்னு சொல்கிற, தளபதின்னு சொல்லு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் போயிருக்கிறது ஒரு மாற்று முகாம். இன்னும் சொல்ல போனால் Vijayakanth ரசிகர்கள் Vijay வளர்ந்ததே எங்கள் தலைவரால் தான் நினச்சிட்டு இருக்காங்க. Vijay வந்து தனிப்பட்ட ஒரு உழைப்பு, அசுர வளர்ச்சிங்கிறதெல்லாம் வேற. ஆனால் ஒரு காலத்தில் கை தூக்கி விட்டவர் Vijayakanth உங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இன்றைய Vijay இனுடைய அசுர வளர்ச்சியே Vijayakanth ஆல் உருவானதுன்னு நம்பிட்டு இருக்கிற ஒரு கூட்டத்திட்ட போய் அவரை தளபதின்னு சொல்லு அப்படின்னா எப்படி அவங்க சொல்லுவாங்க? ஒரு குறைந்தபட்சம் இதெல்லாம் யோசிக்க வேண்டாமா? ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கார், இந்த மாதிரி ஒரு சில்லற சண்டையெல்லாம் அவருக்கு தேவையா? போய் வரலன்னா வரலங்கன்ட்டு போயிட வேண்டியதானே. வெளியூரில் ஷூட்டிங்கில் இருக்காருன்னு சொல்லுங்கள், அல்லது அண்ணிக்கிட்ட பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லுங்கள், ஏதோ ஒன்று சொல்லிட்டு போக வேண்டியதானே. ஒரு தொண்டனோடு ஒரு ரசிகனோடு சண்டை போடுற ஒரு சூழலையா புஸ்ஸி ஆனந்த் உருவாக்குவார். இப்போ நீங்கள் பேச வேண்டியது வேற, தலைவர்களும் தலைவர்களும் பேச வேண்டிய இடத்துல புஸ்ஸி ஆனந்த் இருக்கார். ஒரு கூட்டணி அதிமுகவோட ஒரு கூட்டணி வைக்கணும், எடப்பாடிகிட்ட போய் பேசிட்டு வாங்கன்னா அங்கே போய் உட்காந்து பேச வேண்டிய இடத்துல இருக்கார் புஸ்ஸி ஆனந்த். இவர் வந்து ஒரு சாதாரண தொண்டன்கிட்ட போய் நீ தளபதின்னு கூப்பிடு இல்லைன்னா அப்படின்னு அப்படின்னு யாராவது பேசுவாங்களா? அப்படி தான் இருக்கார் அவர். அவர் லெவலு அப்படி தான் இருக்கு. அவரை வச்சு தான் இவரும் கட்சி நடத்திட்டு இருக்கார். அந்த காமெடி ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சொல்ல வந்த இன்னொரு விஷயம், Vijayakanth ஆக இருக்க முடியுமா எல்லாராலையும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது. இன்றைக்கி Vijay க்கு இத்தனை லட்சக்கணக்கான ரசிகர்கள் அப்படியே அவருக்காக உயிரை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிற ஒரு பெரும் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. இதே நேரத்தில் வந்து ஈரோடு கிழக்கில் இடைத்தேர்தல் வரப்போகுது. இந்த இடைத்தேர்தலில் Vijay கட்சியிலேருந்து யாராவது நிற்பாங்களா மாட்டாங்களாங்கிறதே தெரியல. அதுக்கே என்ன ஒரு பதில் சொல்லல. என்னப்பா அங்கே வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இறந்துருக்கிறாரு, எப்படியும் இடைத்தேர்தல் வரப்போகுது, அங்கே நிற்பமா மாட்டோமாங்கிற தகவல் அவங்க கட்சியில் உள்ளவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. ஸோ அதையெல்லாம் Vijay வந்து ஏதாவது விளக்கமாக சொன்னார்னா நல்லாயிருக்கும். பட் எப்போவுமே ஒரு ஹைடு மோட்லேயே இருக்கார். அதிகபட்சம் அந்த பனையூரில் ஒரு ஃபோட்டோவை போட்டு அதுக்கு மாலை போடுவது மட்டுமே அவருடைய பிரதான வேலையாக இருக்குது. ஸோ Vijayakanth படத்தை வச்சாவது அங்கே ஒரு மாலையை போட்டிருக்கலாம். ஸோ அதையும் அவர் செய்யலை. என்ன காரணத்தினாலேயும் அவரை ரப்பர் போட்டு அழிச்சிட்டே இருக்கார். இந்த கலாட்டாக்கள் ஒரு புறம் நடந்துகிட்டு இருக்கும்போது நான் திரைநீதி செல்வத்தை ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக மீட் பண்ணேன். அப்போ ஒரு தகவல் ஒன்று சொன்னார், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது ஈழத்தமிழர்கள் மீது Vijayakanth எவ்வளவு பற்றோடு இருந்தார் அப்படிங்கிறதுக்கு சில உதாரணங்களை சொன்னார். அப்போ அவர் சொன்னார், திருநீதி செல்வம் ஒரு ஈழத்தமிழர், அவர் இலங்கையிலேருந்து இங்கே வந்து இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தர். அவர் வந்து அப்போ இயக்கத்தில் இருந்திருக்கிறார். ஸோ அதனால் வந்து பல பேரை அங்கே டெலோ டெஸ்ஸோ இந்த அமைப்பை சார்ந்த தலைவர்கள்லாம் சென்னையில் இருக்கும் பொழுது அவங்கள கூட்டிகிட்டு போய் Vijayakanth ஐ மீட் பண்ண வச்சுருக்கிறார். இதன் மூலமாகவே Vijayakanth உக்கு அங்கே என்ன நடக்குது, எவ்வளவு பெரிய கஷ்டத்தில் நம்ம மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்க முடிஞ்சிருக்கு. நிறைய உணர்வு ரீதியாக அவங்களோடலாம் பேசியிருக்காரு. அப்போ திருநீதி செல்வம் சொல்கிறாரு, பிரபாகரனே நான் அவருக்கு அறிமுகப்படுத்தி வச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப ஆச்சரியமாக, அது வரலாற்று குறிப்பிலே இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா Vijayakanth உம் பிரபாகரனும் சந்தித்தார்களாங்கிறது யாருக்குமே தெரியாமல் இருக்குது. ஆனால் அவர் சொல்கிறாரு, பிரபாகரனோடும் நான் வந்து Vijayakanth ஐ சந்திக்க வச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது ஒரு தகவல் ஒன்று சொன்னார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிவி வந்து Vijayakanth வாங்குறாராம். அந்த காலத்தில் டிவிங்கிறதெல்லாம் பெரிய பணக்காரர்கள் வீட்டில் இருக்கிற விஷயம். நான்லாம் சென்னைக்கு வந்த புதுசில் இன்னொருத்தர் ஜன்னல் வழியெல்லாம் தூர்தர்ஷன் பார்த்துருக்கேன், இன்னொருத்தர் வீட்டு வழியாக. ஸோ அந்த அளவுக்கு வந்து டிவிங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவாக இருந்த காலம் அது. ஸோ அப்போது வந்து Vijayakanth ஒரு டிவி வாங்கி வீட்டில் வச்சுருக்கிறார். பிளாக் அண்ட் ஒயிட் டிவி தான் அப்போல்லாம், இந்த டைனரா அது இதுன்னு ஏதோ டிவி பேரெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதுமாரி ஏதோ ஒரு டிவி ஒன்று வாங்கி வச்சுருந்துருக்கிறார், சாலிடர்னு நினைக்கிறேன். அப்போ வந்து இலங்கை இந்திய கிரிக்கெட் போட்டி நடந்துகிட்டு இருந்துச்சான். அப்போ வந்து இலங்கை வந்து இந்தியாவை ஜெயிக்கிற சூழல்லாம் வந்திருக்கு. ஸோ அப்போ வந்து Vijayakanth வந்து பயங்கர டென்ஷன் ஆகி அந்த டிவியை தூக்கி டமால்னு கீழே போட்டு உடச்சிட்டாராங்க. எல்லாருக்கும் ஒரு பேரதிர்ச்சி. ஏன்னா அன்னைக்கு டிவி வாங்குறதே ஒரு மிகப்பெரிய கஷ்டம். Vijayakanth ஏதோ அவர் வாங்கின சம்பளத்தில் ஒரு டிவியை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறாரு. மொத்த கூட்டமும் அது முன்னாடி தான் உட்காந்துருக்குமா. அன்னைக்கெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை ஒரு அரை மணி நேரம் ஒளியும் ஒளியும்னு பாட்டு போடுவாங்க. இதுதான் பெரிய என்டர்டெயின்மெண்ட்டு. அந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா திருநீலகண்டர் அந்த மாதிரி பாட்டாக இருக்கும். பாண்டுரங்கன் இந்த மாதிரி படத்துலேருந்து பாட்டு போடுவாங்க. ஏதாவது ஒரு புது பாட்டு தப்பித்தவரே அத்தி பூத்தா மாதிரி என்றைக்காவது வந்துடும். இந்த கொடுமையை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஆர்வமாக உட்காந்துருக்கும் கூட்டம். இப்போ அந்த அந்த காலகட்டத்தில் இந்த டிவியை தூக்கி போட்டு டமால்னு உடச்சிட்டாராம் Vijayakanth. பார்க்கவே வேணாம், இலங்கை வந்து இந்தியாவை ஜெயிக்கிறத நம்ம பார்க்கவே கூடாது அப்படின்னு ஒரு வேலை பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது ஒன்று ஒரு சம்பவம் சொன்னார். அப்புறம் இன்னொரு சம்பவம் ஒன்று சொன்னார். நானே ராஜா நானே மந்திரின்னு ஒரு படம் பாலானந்த் அப்படிங்கிறவருடைய டைரக்ஷனில் மைசூரில் பிருந்தாவன் கார்டனில் நடந்துகிட்டு இருந்திருக்கு. தயாரிப்பாளர் இல்லை, யாரோ தூயவன் அப்படிங்கிற ஒரு தயாரிப்பாளர், அவர் வந்து ஸ்பாட்டில் இல்லை. இப்போது முத நாள் ஷூட்டிங் நடக்குது, ரெண்டாவது நாள் ஷூட்டிங் நடக்குது. ரெண்டாவது நாள் வந்து அப்போ இந்த இந்த ரெண்டு நாளுக்குமான பேட்டாவை அன்னன்னைக்கு கொடுத்தாதான் அங்கே இருக்கிற தொழிலாளர்கள் வந்து ஒரு கடையில் போய் ஏதோ வாங்கி சாப்பிட்றது, ஏதோ ஒன்று அவங்களுக்கு வந்து அதில் கொஞ்சம் மிச்சம் வச்சு ஊருக்கு அனுப்புறது, ஸோ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பயன்படும். பட் அந்த பேட்டாவை சென்னையில் வந்து மொத்தமாக கொடுத்துருவாங்கங்கிறது வேறு. ஆனால் அன்னன்னைக்கு கொடுக்கும்போது அவுட்டோரில் இருக்கிற தொழிலாளர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். இல்லைன்னா பயங்கர டல்லாயிருவாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாகியும் வந்து தயாரிப்பாளர்கிட்டேருந்து பணம் வந்து சேரலை. இப்போ எல்லாருமே மூட விட்டு இது எதுவுமே தெரியாமல் Vijayakanth வந்து இருந்திருக்கிறாரு. இப்போ படப்பிடிப்பில் அவங்களுடைய முகத்தை எல்லாம் அவர் கவனிச்சிட்டாராம். ஏதோ ஒரு கவலை எல்லாருக்குமே இருக்குது, யாருமே வாயை திறக்க மாட்டாங்களே, என்னடா மேட்ரு அப்படின்ட்டு தயாரிப்பு நிர்வாகியை கூப்பிட்டு, யோ என்னையா எல்லாம் அமைதியாக இருக்காங்க, ஒரு உற்சாகம் இல்லை ஒன்றும் இல்லை, என்ன என்ன மேட்ரு அப்படின்னு. சார் இது மாதிரி ரெண்டு நாளாச்சு உங்களுக்கு பேட்டா கொடுத்து தயாரிப்பாளர்கிட்டேருந்து பணம் வரலை அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் Vijayakanth ரொம்ப கடுப்பாயிட்டாரான். எங்கிட்ட சொல்ல வேண்டியது தானேயா, என்னையா அப்படி பண்ணியிருக்கீங்க, அவங்களெல்லாம் எதுக்கியா இவ்வளோ கஷ்டப்பட விட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு பவுனில் ஒரு செயின் போட்டிருந்தாராம். அதை அப்படியே கட்டி அந்த தயாரிப்பு நிர்வாகிட்ட கொடுத்து, இது எங்கேயாவது அடகு வச்சு பணத்தை வேண்டது எல்லாருக்கும் முதல்ல பணத்தை கொடு, அப்புறம் தயாரிப்பாளர் பணம் கொடுக்கும்போது மீட்டு எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காரு. இப்படி ஒரு நடிகரை நீங்கள் எங்கேயாவது பார்க்க முடியுமா? இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், தயாரிப்பாளர் செத்தா என்ன, வாழ்ந்தா என்ன, நடிகர்கள் சக நடிகர்கள் எப்படி போனால் என்ன, தொழிலாளர்கள் அவன் வாழ்ந்தானா செத்தானா, எதை பற்றியுமே கவலைப்படாமல் caravan shooting spot, caravan shooting spot, இப்படி தான் பல நடிகர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு நடிகர் அவங்களுடைய முகத்தை வச்சே ஏதோ பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணுறாரு. இவரை போன்ற நடிகர்களை வாழும்போது நம்ம கொண்டாடலை, அது வேற, அது வந்து அதுக்கு பல்வேறு காரணங்கள் உண்டு. ஒரு நடிகர் நல்ல மனிதராக இருக்கலாம், நல்ல நடிகராக இருக்கலாம், நல்ல அரசியல்வாதியாக அவர் இருப்பாரா இருக்க மாட்டாராங்கிற சந்தேகம் மக்களுக்கு எப்பவுமே இருக்கும். அது தொடர்பாக நிறைய முடிவுகள் இங்கே எடுக்கப்படும். இதுவும் அதுவும் ஒன்றுன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஆனால் ஒரு நல்ல மனிதனை, அடிப்படையில் மிகச்சிறந்த குண நலன் மிக்க ஒருத்தரை வந்து நாம் அந்தளவு கொண்டாடி இருக்கோமா? சரி ரைட்டு, வாழும்போது கொண்டாடல, இறந்த பிறகாவது கொண்டாட வேண்டாமா? இதெல்லாம் வந்து Vijay, ajith போன்றவர்களுக்கு ஏன் புரியல அப்படின்னு நமக்கு தெரியல. பட் விஜயை பொறுத்தளவுக்கு எப்போவுமே கொஞ்சம் அவர் வந்து ஒரு கலகலப்பாக இருக்க மாட்டாருங்கிறது தெரியும். அப்போ இப்போ தான் கொஞ்சம் அந்த கலகலப்பு எல்லாரோடையும் பழகிறதெல்லாம் வந்திருக்கு. இப்போ இந்த நேரத்தில் ஒரு சம்பவம் ஒன்று சொல்கிறேன், செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இப்போ அண்மையில் வந்து பாமக நிறுவனர் Ramadoss உடைய பேத்தி ஒரு படம் ஒன்று எடுத்தாங்க, Alangu ன்னு ஒரு படம். அவங்க பேர் வந்து சங்கமித்ரா. இந்த படக்குழு விஜயை சந்திக்க போச்சு. என்னென்னா இந்த படத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் ப்ரொமோஷன் இருக்குமே, படம் ரிலீஸ் அன்னைக்கு இந்த ஸ்டில்கள்லாம் வெளியிட்டால் விஜயினுடைய ரசிகர்கள் எல்லாமே இந்த படத்தை பார்க்க வருவாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, அப்படி எல்லாரும் வந்துடுவாங்களா என்ன, அது வேறு. ஆனால் இவங்க வந்து விஜய்கிட்ட அனுமதி வாங்கிட்டு அவர் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே போனால் ஒரு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே உட்காந்தாங்களாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து அப்படி Vijay வந்து மாடியிலேருந்து இறங்கி வந்திருக்கிறாரு. ரொம்ப ஒரு அளவான ஒரு கால் சென்டிமீட்டர் புன்னகையோடு அப்படி எல்லாரையும் பார்த்துட்டு அப்படி ஒரு ஓரமாக நின்னவர் டக்குன்னு இந்த கூட்டத்தில் வந்திருந்த ஒரு பெண்ணை பார்த்து அப்பா நல்லா இருக்காங்களான்னு கேட்டிருக்காரு. கொடுமை என்னன்னா அவர் நினச்சி கேட்டது Anbumani யோட பொண்ணு இவங்க தான்னு. ஆனால் அவங்க பிஆர் டீமை சேர்ந்த ஒரு பெண்மணி சங்கமித்ரா வேற ஒரு இடத்துல நிற்கிறாங்க. இவங்க சங்கமித்ராவே இவர் மீடியாவில் கூட பார்த்ததில்லை. அண்மையில் தேர்தல் நடந்தப்போ இந்த சங்கமித்ரா பாமக சார்பாக சில தொகுதிகள் எல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணாங்க. அதை வந்து Vijay கவனிச்சிருந்தா கூட அதில் யார் சங்கமித்ராங்கிறத அவரால் கண்டுபிடிச்சிருக்க முடியும். ஆனால் அதை கூட ஒரு கவனிக்கல போட்டிருக்கு. ஒருவேளை பட ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்திருக்கலாம். யாரையோ ஒரு பொண்ணை பார்த்து உங்கள் அப்பா நல்லா இருக்காங்களான்னு கேட்குற அளவுக்கு தான் அவர் இருக்கார். பட் நல்ல வேளையாக டக்குன்னு சங்கமித்ராவை இவங்க தான் Anbumani மகள்னு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் வணக்கம்மான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் நின்றுட்டு அவங்க லேப்டாப்பில் அந்த ட்ரெய்லரை போடுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. இல்லை இல்லை நான் அதிலே போடுறேன் அப்படின்னு சொல்லி பென்ட்ரைவ் வாங்கி அவர் அந்த பெரிய டிவியில் போட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டார். அதிகபட்சம் ஒரு பத்து நிமிட சந்திப்பு தான் இது. அவங்க இவங்க அப்பாவை பற்றியோ இவங்க தாத்தாவை பற்றியோ அவர் பெருசாக கேட்டுக்கல. அது அரசியல் ரீதியான விஷயங்கள் எதுவும் பேசிக்கல. ஆனால் வெளியில் வந்து சங்கமித்ரா தான் தாவேக்காவோடையும் பாமகவோடையும் ஒரு கூட்டு கூட்டணிக்கு பேசுகிறதுக்காக வந்திருக்காங்கங்கிற அளவுக்கு புரளிகளை கிளப்பி விட்டாங்க. ஸோ இப்படி போயிட்டு இருக்க அரசியல் நிலவரங்கள். Vijay வந்து கொஞ்சம் எப்போவுமே அந்த அந்த பழகுற விதத்தில் அந்த கம்யூனிகேஷனில் கொஞ்சம் புவராக தான் இருக்கார். அதையெல்லாம் மாற்றிக்கிட்டால் தான் அரசியலில் காலந்தள்ள முடியும். அதை வந்து முதல்ல அவர் புரிஞ்சுக்கிட்டு முக்கியமாக இந்த மாதிரி Vijayakanth மாதிரியான சிறந்த மனிதாபிமானம் மிக்கவர்களை கொண்டாடுகிற நேரத்தில் கொண்டாடணும். அது ரொம்ப முக்கியம்.